Europe tamil vision நேயர்களுக்கு வணக்கம். இது ஃபிளாஷ் நியூஸ். சிரியாவின் தெற்கு பகுதியில் இரண்டு இனக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இதில் தலையிட்டு சமாதான பேச்சுவார்த்தை ஒன்றை சனிக்கிழமை பாரிஸில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இது தொடர்பாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவிக்கையில் வன்முறை சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பது கட்டாயம் என குறிப்பிட்டிருந்தார். சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அஹ்மத் அல் சரேயும் 26ஆம் தேதி சனிக்கிழமை பாரிஸில் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை ஒன்றையும் நடத்தியிருந்தார். சிரியாவின் தெற்கில் இடம்பெற்ற டூசே மற்றும் சன்னி பிதோஸ் இனக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலில் ஒரு வாரத்தில் மட்டும் 1300க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் கொல்லப்படுவதை தடுக்க வேண்டும் என்றும் மீண்டும் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் இடம்பெற அனுமதிக்க முடியாது என்றும் அமைதியை ஏற்படுத்துவது கட்டாயம் என்றும் தனது எக்ஸ் தளத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். கனடா அரசாங்க புள்ளி விவர திணைக்களம் சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கடந்த 3 மாதங்களில் கனடாவின் வேலைவாய்ப்பு நிலை 2% உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதானமாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வேலைவாய்ப்புகளை அதிகரித்து பொருளாதார வளத்தை விரிவாக்குவதன் மூலம் இது முக்கிய பங்கு வகித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்பத்துறையில் ஏற்படும் புதிய தொழிலாளர்கள் தேவையால் இந்நிறுவனங்களில் பல புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் தொழில்நுட்பத்துறையில் மட்டுமல்லாது சேவைத்துறை, உற்பத்தி துறை மற்றும் கட்டுமானத்துறையிலும் வேலைவாய்ப்பு கனடாவில் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பல பகுதிகளில் பொதுமக்களில் வருமான நிலை மேம்பட்டு பொருளாதார வளர்ச்சியடைந்திருப்பதாகவும் நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் மொத்தமாக 46 சான்று பொருட்கள் நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டதாக சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்திருக்கின்றார். செம்மணி பகுதியில் 21 நாளாகவும் நேற்று சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் பின்னர் ஊடகங்களுக்கு அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். யாழ் செம்மணி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் இந்த அகழ்வு பணிகளை மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. கொந்தளிப்பான கடல் மற்றும் மூடுபனிக்கு மத்தியில் மொரோக்கோவிலிருந்து ஸ்பெயினின் கியூட்டாவிற்கு குறைந்தது 54 சிறுவர்கள் உட்பட 30 பெரியவர்களும் நீந்தி சென்ற சம்பவம் அங்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இத்தகவலை அடுத்து மீட்கும் முயற்சியில் சிவில் பாதுகாப்பு படை களமிறங்கியதாகவும் சிலர் நீந்தி கடலோர பகுதிக்கு சென்றதாகவும் ஸ்பெயின் நாட்டின் செய்தி ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது.
மொரோக்கோவிலிருந்து ஸ்பெயினின் கியூட்டாவிற்கு சாலையூடாக பயணிக்கப்பட 642 கிலோமீட்டர் தொலைவு என்றே கூறப்படுகிறது. ஆனால் கடலில் சிறார்கள் உட்பட பலர் நீந்த எடுத்த முடிவு ஆபத்தின் உச்சமே என்றும் கூறுகிறார்கள். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி மொரோக்கோவிலிருந்து கியூட்டோவிற்கு நீந்த நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர்கள் அடர்ந்த மூடுபனியை பயன்படுத்திக் கொண்டதாக உள்ளூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச போலீசாரால் தேடப்பட்டு வந்த பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இருவரை துபாய் அதிகாரிகள் கைது செய்து பிரான்ஸ் நாட்டுக்கு நாடு கடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மோசடி மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உட்பட பயங்கர குற்றங்கள் தொடர்பில் பிரான்ஸ் போலீசாரால் தேடப்பட்டு வந்த இருவரை பிடிக்க இன்டர்போல் மற்றும் யூரோபோல் அமைப்புகள் சிவப்பு நோட்டீஸ் கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து அவர்கள் துபாயில் இருப்பது தெரிய வந்த நிலையில் துபாய் போலீஸ் அதிகாரிகள் அவர்களையும் அவர் தங்கியிருந்த விடுதிகளையும் தொடர்ந்து கண்காணித்து வந்ததாகவும் அவர்கள் மேலும் பல பயங்கர குற்றங்களுடன் தொடர்பு இருப்பதை கண்டறிந்து துபாய் அதிகாரிகள் அவர்களை கைது செய்து தற்பொழுது பிரான்சுக்கு நாடு கடத்தியிருப்பதாகவும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. பூட்டான், கசகஸ்தான், ஜோர்தான், உஸ்பெகிஸ்தான் மற்றும் எரித்திரியா ஆகிய நாடுகளின் தூதுவர்களுக்கும் இலங்கையின் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. பிராந்திய மற்றும் சர்வதேச பங்காளிகளுடன் இருதரப்பு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இந்த சந்திப்பு பிரதிபலிப்பதாக இலங்கையின் பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்திருக்கிறது. இந்த நாடுகளுக்கு இடையிலான பரஸ்பர நலன்கள், நிர்வாகம், இலங்கையின் வளர்ச்சி மற்றும் ஜனநாயக மாற்றத்திற்கான ஆதரவு குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஆடை உற்பத்தி, கல்வி, கலாச்சார பரிமாற்றம், ஏற்றுமதி, சுகாதாரம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகள் தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு மேலும் தெரிவித்திருக்கிறது.